நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு.
இந்த அடிபடுத்துனேன்.
என்ன மாதிரி ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 6 பல் தரத்தில், 8 பல் தரத்தில், 4 பல் தரத்தில் சினை ஆடுகளாகவும் குட்டியுடன் உடைய ஆடுகளாகவும் இருக்குது.
டேய்
விரை முதலுக்கேற்ற கிடாக்களும் விற்பனைக்கு இருக்குது.
வச்சு பார்த்துக்கோம்ண்ணே.
அனைத்து நிறங்கள்லேயும் ஆடுகள் இருக்குது.
ஆ
செம்போர், புளியம்போர், கரும்போர், கருப்பு நிற ஆடுகள், சேலம் கருப்பு போன்ற ஆடுகளும் விற்பனைக்கு இருக்குது. இந்த ஆடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் அப்படின்னு பார்த்தோன்னா 95 97 34 0 753.
டேய்.